சிவசத்யாயத்தோ யதி பவதி சத்த பிரபவித்தும். ந சேதேவம் தேவோ ந கலு குசலஹஸ்வந்தி துமபி. அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதி விரவி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணியக பிரபவதி.
மக்கள்கிட்ட எடுத்த உடனே பாடிட்டதுனால உங்களை பற்றி நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பாட்டே உங்களை அறிமுகப்படுத்திருச்சு.
சரி சார். சரி
ரசிகர்களே, ரெட்ரோவுட்ஸ் ரசிகர்களே, அவர் ஜெய்சங்கர் என்ற இளையராஜா மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர்களோடு எல்லாம் பணியாற்றினவர், ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட். ஆனாலும் இந்த திரைத்துறை மேலே உள்ள பேஷனில் நிறைய கச்சேரிகள் போகிறாரு, நல்ல நடிகரும் கூட. எது வரைக்கும் படிச்சிங்க?
சார், நான் வந்து பிஏ.
இசை மியூசிக்கில் எதுவும் கேள்வி ஞானம்?
ஆமாம் சார். மியூசிக்கில் எதுவும் இல்லை சார், எனக்கு எல்லாமே கேள்வி ஞானம் தான் சார். அப்போ கூட எனக்கு கடம் நாகராஜராவ்னு ட்ரிப்ளிகேனில் ஒரு 2 சங்கீதம்லாம் சொல்லி கொடுத்தோம்.
ட்ரிப்ளிகானே கலையினுடைய இடம், மயிலாப்பூர் ட்ரிப்ளிகேன், வெரி குட்.
ஆமாம் சார், ஆமாம் சார். கடம் நாகராஜராவ்னு.
அதில் சரி.
ஆமாம் சார், கடம் நாகராஜராவ்னு ராஜாவோட கடம் அவர் தான், ராஜா கிட்ட வாசிக்கிறவர். நிறைய சங்கீத படங்களுக்கெல்லாம் அவர் தான். சிந்து பைரவி, ஆமாம், எல்லாம் அவர் தான் கடம்.
அப்போ சிந்து பைரவிக்கெல்லாம் ஜனகராஜுக்கு வாசிச்சது கடம்.
ஆமாங்க ஆமாங்க. சீனா குட்டி மாமான், சீனா குட்டி மாமான்னு சொல்லிட்டு மிருதங்கம். அவங்க இவங்கெல்லாம் எனக்கு குருநாதர் மாதிரி ட்ரிப்ளிகேனில்.
ட்ரிப்ளிகேன்ல.
அங்கே தான் சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு அவங்க கூப்பிட்டா அவங்க கூப்பிட்ட வேலை செய்ய போகிறது வர்றது அப்படி இருக்கிறப்ப எனக்கு சில சங்கீதம் சில சங்கதிகள்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
அப்போ சின்ன வயசுலேயே அவங்க
இப்படி பாடுறா கண்ணா, அப்படி பாடுறா கண்ணா அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பாங்க.
நீங்கள் பாடும்போது ஓரளவுக்கு எல்லாராலையும், இப்போ நமக்கு மியூசிக் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சங்கீத ஞானம் உள்ளவர்களால் ஈஸியாக சொல்ல முடியும். ஸ்ருதியோட கரெக்டாக பாடுறாரு, இவ்வளவு ராகங்கள் பாடுறாரு, பேஸில் இருக்குது, ஹை பிச் போகிறீங்க. அதனால் இது கேள்வி ஞானத்தில் இப்போ எஸ்பிபியே கேள்வி ஞானம்னு தான் சொல்லுவார்.
ஆமாம்,
மலேசியா வாசுதேவனே நான் முறையோடு நிறையா படிக்கலம்பார்.
உண்மை.
ஆனால் எந்த ரேஞ்சுக்கு போகிறாரு, சங்கராபரணம் பாடுற அளவுக்கு போனவர் இல்லையா எஸ்பிபி.
ஆமாங்க, ஆமாம்.
மலேசியா வாசுதேவனே கஷ்டமான சில பாடல்கள் பாடியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும் மலேசியா வாசுதேவன் வாய்ஸ்.
நிச்சயம் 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 நிச்சயம்.
அப்புறம் திருச்சி லோகநாதன் அதெல்லாம் முறையோட சங்கீதம் தெரிஞ்சுக்கிட்டவங்க டிஎம்எஸ்லாம். இப்போ நீங்கள் சங்கீதத்தை முறையோடு நான் பெருசாக கற்றுக்கலனாலும் கேட்கும்போது பெரிய பெரிய வித்வான்கள்கிட்ட இந்த
அவங்களுடைய ஆசீர்வாதம் தாங்க.
ஆசீர்வாதம் கிடைக்கும். சரி, அப்புறம் உங்களுடைய ட்ராவலை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம். ஸோ அப்போ வந்து 81ல் அலைகள் ஓய்வதில்லை படம் வர்றப்போ வாடிய கப்ப கிழங்குன்னு ஒரு பாட்டு பாடி முதல் ப்ரைஸ் வாங்குறேன் ஸ்கூலில்.
சரி, அது அவர் பாடினது தான்.
ஆமாம். அப்போத்துலேருந்து அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து இனிமேல் ஜெய்சங்கர்லாம் கிடையாது, இளையராஜா, உன் அப்படியே எங்கள் வீட்டில் என்ன ஆக்சுவலாக அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா கடை குட்டி நான், கடைசி பையன். அதனால் குட்டி ராஜா குட்டி ராஜான்னு கூப்பிடுவாங்க. அப்படியே இளையராஜாவாக ஆகிப்போச்சு, அவ்வளோதான். அது மேலே அவர் பேரில் கொண்ட அன்புனால ராஜா சாங்கவே எடுத்து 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 பாடி அப்படியே அந்த மாதிரி பாடு.
அப்போ அதுக்கப்புறம் சினிமா துறையில் வரும்போது எந்த துறையில் வரணும்னு ஆசைப்பட்டீங்க? பாடகராவா?
பாடகராக தான் சார் வரும்.
அதனுடைய அனுபவங்கள் என்ன?
மெல்லிசை பாட அந்த ஸ்டேஜ் சிங்கர் தான். இத்தனை வருஷங்களும் ஸ்டேஜ் தான். கிட்டத்தட்ட 6000 7000 கச்சேரிகள் பண்ணியிருக்கேன்.
7, 6000, 7000 உலக நாடுகள்லாம் வெளி.
7000 கச்சேரி பண்ணியிருக்கேன். எல்லாமே போயிட்டு வந்திருக்கேன்.
அது எந்த குழுவில் இருந்தீங்களா இல்லை தனியாக?
எல்லாம் ராஜாவின் ராகம்னு என்னுடைய பேனர்.
ஓஹோ,
ட்ரிப்ளிகேனில் ராஜாவின் ராகம்னு என்னுடைய பேனர்.
அது இளையராஜாவுக்காக வச்சது.
ஆமாம், ராஜாவின் ராகம்னா எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ அவருடைய இசையமைப்பில் உள்ள பாடல்கள் மட்டும்தான் பாடுவீங்களா? MSV, KV Mahadevan?
மகான்களை பாட்டை யாருன்னா நிராகரிக்க முடியுமா சார்?
ஏன்னா ராஜாவின் ராகம்னு
ராஜாவின் ராகம்ங்கிறது அவர் பேர் கொண்ட அந்த அன்பால் வச்ச பேர்.
சரி சரி சரி. அவர் என்னைக்காவது பார்த்துருக்கிறாரா, கேட்டிருக்கிறாரா?
ஒரு நிகழ்ச்சியில் சந்திச்சிருக்கோம் சார், அதுக்கப்புறம் சந்திச்சதில்லை.
சரி. அப்புறம் அவரை நீங்கள் சந்திக்கும் போது இளையராஜா
சந்திக்கிறப்ப ஆமாம் அவரே சொல்லுவார், ஏன் எல்லாம் என்ன என் பேரே வச்சுக்கிறீங்க இளையராஜான்னு, ஒரு பெரிய ராஜான்னு வச்சுக்கிங்கய்யா அப்படின்னு ரொம்ப தமாஷா பேசுவார்
பெரிய ராஜா ஏம் ராஜா இல்லை,
அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் கங்கை அமரன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கங்கை அமரன்னா ஃபுல் சப்போர்ட்டிவ்.
எஸ்பிபி
எஸ்பிபி ரொம்ப எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். சித்ராம்மா அவங்கள வச்சு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், சொர்ணலதா வச்சு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், மலேசியா வச்சு பண்ணியிருக்கேன். நிறைய பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாம் வச்சு நிறைய ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன்ஸ்.
எத்தனை குரல் பாடுவீங்க?
சுமாராக ஒரு 10 வாய்ஸாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பாடுவேன் சார்.
பேரெல்லாம் சொல்லுங்க சும்மா, யாரெல்லாம்?
ஐயோ பாவா இளையராஜா அப்படியே மைனூட்டாக கங்கை அமரன் சார் ஒரு அப்படியே.
இப்போ இளையராஜா, கங்கமரன்.
ஆமாம், கங்கை அமரன்.
ஆ சரி,
ஓ ஓ அந்த ஹை பிச் போகிறப்ப அப்படியே அந்த நேசல் வாய்ஸ் வரும் அண்ணனுக்கு.
கங்கைமரன்.
கண்ணே நான் இருக்க சோகம் என்னம்மா அப்படின்னு. கங்கை வற்றி விடுமா, உன்னை எண்ணி மூச்சிருக்குது, உள்ளூரில் என்னென்னமோ பேச்சிருக்குது. அந்த susila மாடிக்கப்புறம் கல்யாணமா கச்சேரியா தாளாதடி நெஞ்சு கொக்கு ஒண்ணு காத்திருக்குது, தண்ணீரில் தத்தளிச்சு மீன் இருக்குது, அந்த மாதிரி பாடுவாங்க.
கங்கைமரன் இருக்கு, அந்த சாயல் இருக்கு.
ஆமா ஆமாங்க.
அப்புறம் TMS, PB Srinivas, TMS,
TMS என்ன, PB Srinivas, TMS voice plus Trichy Loganathan, AM Raja, Nagore Hanifa ஒரு நிகழ்ச்சியில் என்னை பார்த்து கட்டி பிடிச்சிட்டு அந்த காலத்தில் ஒரு 30 வருஷம் முன்னாலே ஒரு 1000 rupees payment கொடுப்பாரு.
Trichy Loganathan. அந்த ஒரு வரியை ரெண்டு வரியை பாடிடுங்க.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை கின்றவன் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவது. இப்படி அழுத்தம் திருத்தமா பாடக்கூடிய ஒரு பாடகர் அவர். அவருக்கு சங்கீதம் இருக்குமா தெரியாது, எனக்கு தெரியாது. பட் அவருடைய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, அவன் அப்படின்ற அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை அப்படின்ற அந்த உச்சரிப்புகள்லாம் நாகூர் ஹனீஃபா கிட்ட இருந்து நான் அந்த காலத்தை நல்லா கற்றுக்கிட்டேன்.
Very good. வேற அதே மாதிரி வேற சிங்கர்
ஆமாம், என்ன ஏஎம் ராஜான்னா தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த நேஷனல் வாய்ஸ் அப்படியே அந்த மூக்கில் தான் பாடணும், அந்த மாதிரி வாய்ஸுங்க.
பிவிஎஸ்,
பிபிஎஸும் அதே தான், அந்த மாதிரி.
நிலவே நிலவே நிறைய பாட்டு.
ஆமாம், அது நிறையா இருக்குது, நிறைய இருக்குது. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை, மலரே என்னிடம் மயங்காதே, நான் மயங்கும் நிலையில் நான் இல்லை. இந்த பாட்டு தான் இன்ஸ்பிரேஷனாக எஸ்பி மேனனே ஒரு ஸ்டேஜிலே பாடியிருக்காரு ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலங்கள்லேயே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி பாடு. தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை இழக்கலாமா, அந்த மாதிரி பேஸ் வாய்ஸ்ல அந்த சாங்கு நல்லா சக்க போடு போடுச்சு. அண்ணு அந்த மாதிரி ஏரிக்கரையின் மேலே ஆ ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மையிலே, நில்லு கொஞ்சம் நானும் வாரே, சேர்ந்து போவோம் போவோம் கண்ணே அப்படின்னு டிஎம்எஸ் ஓப்பன் வாய்ஸ்ல இருக்கும்.
ஆமாம்,
மலேசியா வாசுதேவன் குழல் வளர்ந்து அலையானதே, இரவுகளின் இளையானதே அப்படின்னு அந்த மாதிரி வாய்ஸ்ல வரும்.
15 வாய்ஸ் பாடுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
இல்லை, ஒரு வாய்ஸுகளும் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்கும். ஓப்பனாக பாடினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு ஆகுது. ஸோ அந்த வாய்ஸ் நீங்கள் கரெக்டாக பாடணுன்றது கூட அவசியம். ஒரு 80% பாடினா போதும். அந்த மாதிரி மக்கள் ரசிக்கணும். எஸ்பி பெண்ணாவே என்னுடைய நிகழ்ச்சியில் ஒரே ஒரு வார்த்தை சொன்னது மட்டும் இன்னும் ஒரு அந்த மட்டும் சொல்லிடுறேன்.
ஞாபகம்
என்ன சொல்லுவார்னா, கல்யாண கச்சேரிகளில் அவர் ஏன் கலந்துக்க மாட்டேங்கிற ஒரே வார்த்தையை சொன்னார். ராஜா, நான் என்னதான் மனசு உருகி பாடி இருந்தாலும் பாடிக்கிட்டே இருந்தாலும் பசின்னு வந்தால் சாப்பாட்டுக்கு தான் முன்ன போவான், என் பாட்டை கேட்க மாட்டான் அப்படின்னு இந்த வார்த்தை கிட்டத்தட்ட 30 ஆண்டு பாடவே மாட்டார்.
கல்யாண கச்சேரியில் பாடினதே இல்லை. எஸ்பி பாட மாட்டேன்.
மோஸ்ட்லி பாட மாட்டார். ஒரே ஒரு கச்சேரி
அப்போ அந்த நேரத்தில் பசியோடு இருக்கும்போது 25 ஐட்டம்.
இயல்பு தானே சார், இயல்பு தானே சார். அவரு ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குரல் எப்படி இருக்குன்னா, அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம் அப்படின்ற அந்த வாய்ஸ்ல இருக்கும். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு ஒரு பாஸ்ட் அந்த பாட்டு பாடினீங்கன்னா, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழிப்பாட இந்த ரேஞ்சில் இருக்கும். அப்படியே வர வர வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை இந்த ரேஞ்சிலே இருந்தவர் தான் அப்படியே குரல் மாறிச்சு. எங்க மாறிச்சு? சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம், சலனங்கள் அதில் இங்க மாறுது. இன்னும் அதிகப்படியா பார்த்தீங்கன்னா இது நம்ம சுந்தரராஜன் சார் படத்துல வந்த இளைய நிலா நல்ல பேசுக்கு வந்துச்சு.
பேஸ் ரொம்ப பேஸ் அது கரெக்ட்.
பொழிகிறதே, ஆமாங்க, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, அந்த ஸ்டைலுக்கு வந்துருச்சு. இது ஒரு பொன்மாலை பொழுது. இந்த மாதிரி பாடல்கள்லாம் வர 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 உதய கீதம்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணனுடைய வாய்ஸு இந்த வேர்ல்டுலேயே எஸ்பிபி அண்ணனா மாதிரி ஒரு வாய்ஸை நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது.
எத்தனை வெரைட்டி லேடிஸ்ல ஜானகி, susila ஜானகி மாதிரி அவங்க.
எத்தனை வெரைட்டி. ஆமாம் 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 சார். ஏன் ஜோடி மஞ்சக்குருவி அவர் தான் பாடுவார் இதெல்லாம்.
ஆமா இல்ல இன்னொன்னு தெரியுமா உங்களுக்குன்னு தெரியாது, தேங்காய் சீனிவாசனுக்கு பாடினாரு பூந்தமல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே,
அவர் அதே மாதிரி. ஆமாம் சார், அது சின்ன புறா ஒன்று, அதே தேங்காய் சீர் ஆமாம், சரியா ஒரு பொண்ணு.
அது மெலடி. பூந்தமல்லியிலே அது வந்து எஸ்பிபி தேங்காய் வாய்ஸ்ல ஐசரி வேலை, ஐசரி வேலை தேங்காய் மிமிக்ரி.
ஆமாம் சார், ஆமாம் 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 சார், ஆமாம் சார். நல்ல மிமிக்ரி பண்ணுவார் அண்ணன், நல்ல மிமிக்ரி பண்ணுவாங்க. இந்த நிச்சயமா நிச்சயமாக என்ன எஸ்பிபி அண்ணனை பொறுத்த வரைக்கும் அது யாருன்னா வந்து ஃபீல்டுக்கு வரா கூட நல்லா பாடுறாங்கன்னா கீப் it அப்படின்னு சொல்லி தோல் மேலே கை போட்டு பேசுவார்.
அதனால நடிகராக வர முடிஞ்சது இல்லை.
என்னையே வாடா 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 அப்படின்னு தோள் மேலே கை போட்டு கழுத்தை முறுக்கி, ஜூனியர் இளையராஜா வாடா நீ வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.